ஸோ நம்ம இப்போ வந்து புதுசாக லேட்டஸ்ட்டாக லான்ச்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Silent generator கொடுத்துட்ருக்கோம். சவுண்ட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ப்ளஸ் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அதாவது ஈஸியாக மூவபிளாக ஈஸியாக கொண்டு போய்க்கலாம். ஈஸியாக கையிலே பிடிச்சி நீங்கள் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 kVல ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 6 kV வரைக்கும் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் ஒரு சில மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்லேயும் கொடுத்துட்ருக்கோம், கிக் ஸ்டார்ட்லேயும் கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிமோட் ஸ்டார்ட்டும் எல்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். மெயின் திங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுடைய இந்த சைலண்ட் ஜென்செட்டோட எந்தெந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், ஒரு சைலண்டான ஆஃபீஸ் இருக்கட்டும், ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸ், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கு, இல்லை அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஓனாக பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கோம், ஒரு காஃபி டீ ஷாப் வச்சிருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக சவுண்ட்லெஸ்ஸாக வந்த இடத்துல வந்து டீ காஃபி சாப்பிடவோ வரவங்க வருவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுற சமயத்தில் ஒரு பவர் ஷட்டவுன் ஆயிருது, இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கட் ஆயிருது. அதாவது இன்வெர்ட்டரை விட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஜென்செட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு ஆன் பண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோவாட் கொடுத்துட்ருக்கோம். அதாவது 2.2 கிலோவாட் இதோட மேக்ஸிமம் பவர். பட் இதில் நமக்கு மேக்ஸிமம் அவுட் ரேட்டட் பவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.2 கொடுத்துட்ருக்கோம். இதில் மேக்ஸிமம் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோவாட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 யூனிட் தான் உங்களுக்கு பெட்ரோல் செலவு எடுத்துக்கும். ஸோ அதோட உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த சைலண்ட் டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3.2 கிலோவாட் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 கிலோவாட் வரைக்கும் ஃபுல்லாக மேக்ஸிமம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.2 கிலோவாட் வரைக்கும் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 3.2 கிலோவாட்டுக்கு என்னென்ன யூஸ் பண்ண போகிறோமோ, ஒரு ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறோம்னா ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டிங் எல்லாமே ஃபுல்லாக லைட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அதாவது உங்களுக்கு எக்ஸப்ட் ஏசியை தவிர ஃபுல்லாக எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 கிலோவாட் மேலே தேவைப்படும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஏசியை தவிர இது எல்லாமே ஃபுல்லாக ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு இதோட நெக்ஸ்ட் டைப்னு பார்த்தீங்கன்னாக்க இது உங்களுக்கு ஃபுல்லாக சூட் கேஸ் டைப்பில் வந்துடும். இதுவும் உங்களுக்கு சவுண்ட் ப்ரூஃப்லெஸ் தான், சவுண்ட்லெஸ் தான். ஈஸியாக எங்கே வேணாலும் மூவபிளாக இழுத்துட்டு போய்க்கலாம். வெயிட்லெஸ்ங்கிறத தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக மூவ் பண்ணி உங்களுக்கு ட்ராலி மாதிரி ஃபுல்லாக இழுத்து இழுத்து கொண்டு போய்க்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீல்லாம் ஃபுல்லாக ஃபேன்சியாக கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு 5.5 கிலோ வாட் வரைக்கும் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட மேக்ஸிமம் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 கிலோ வாட். பட் நம்ம ஒர்க் ரேட்டட் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோ வாட் வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கலாம். நம்மளோட இந்த ஸ்பெஷல் மாடலை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் ஸ்டார்ட் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே பேக்கில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிக் ஸ்டார்ட்டும் கொடுத்துருக்கோம். மொத்தம் 3 ஆப்ஷன் வந்துடும். இந்த ஜென்ரேட்டருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1 ஹவர் யூஸ் பண்ணீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் கன்சியூம் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 6 5 5 5.5 கிலோ வாட் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டன் ஏசி, 1.5 டன் ஏசி ஒரு ஆஃபீஸ் இருந்தால் கூட அந்த மாதிரி பர்பஸ் கூட ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஸ்வாட்டோட ட்ரெண்டிங் ப்ராடக்ட் பார்த்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் நம்ம ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டோட நார்மலாக உங்களுக்கு சவுண்டில் வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Generator ஃபுல்லாக பார்க்கும். நம்மளுடைய ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 கிலோ வாட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 11.5 கிலோ வாட் வரைக்கும் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் டைப் Generator கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிக் ஸ்டார்ட் மட்டும் வந்துடும், செல்ஃப் ஸ்டார்ட் ஃபுல்லாக வந்துடும். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.2 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவுட்புட் எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனால் நம்ம ரேட்டட் அவுட்புட், அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோவாட் வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் ஸ்டார்ட்லாம் ஃபுல்லாக ஈஸியாக கொடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு சிங்கிள் அவுட்லெட் ஃபுல்லாக கொடுக்குற மாதிரி ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு வோல்டேஜ் மீட்டர்லேருந்து வோல்டேஜ் என்ன வோல்டேஜ் வந்துட்டு இருக்குங்கிற முதற்கொண்டு எல்லாமே ஃபுல்லாக தெளிவாக காமிச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நார்மல் கேசோலைன் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நம்மளுடைய ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.8 சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு Generator வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வண்டிலாம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராவலில் கொண்டு போயிட்டு இந்த மைக் செட்லாம் ஃபுல்லாக வச்சு கட்டி யூஸ் பண்ணுவாங்க. லைட்டிங்லாம் ஃபுல்லாக, அதாவது விளம்பரத்துக்காக ஃபுல்லாக யூஸ் பண்ணுற ஆட்டோலாம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 கிலோவாட்டுக்குள்ள தேவை போதும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஃபுல்லாக லைட்டிங் ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாம் எல்இடி லைட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி டிவி இந்த மாதிரி மட்டும் தான் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க, ஸோ இதெல்லாம் வந்து 1.6 கிலோவாட்டில் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இது உள்ள மேக்ஸிமம் அவுட்புட் 1.6 கொடுத்துருக்கோம். பட் நம்ம இதில் ஒர்க்கிங் ரேட்டட் பவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.2 வரைக்கும் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு ஒரு லிட்டர் மட்டும் தான் பெட்ரோல் கன்சியூம் ஆகும். இதில் நெக்ஸ்ட் ஹெவின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 கிலோவாட் கொடுத்துட்ருக்கோம். இதில் மேக்ஸிமம் அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.8 கிலோவாட், 2.8 கிலோவாட் ஃபுல்லாக இதில் வந்து பவர் கன்சியூம் பண்ணி ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க டபுள் அவுட்லெட் கொடுத்துருக்கோம். அதாவது உங்களுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோட்டர் மாதிரி ஓட்டணும், மோட்டர் மாதிரி ஓட்டுற மாதிரியும், சப்போஸ் வேறு லைட்டிங் பாயிண்ட் செப்பரேட்டாக வேணும், ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்து பண்ண மாதிரி டபுள் அவுட்லெட். இந்த சைடு ஒரு அவுட்லெட் கொடுத்துறோம், ப்ளஸ் இன்னொரு அவுட்லெட் கொடுத்துறோம். டபுள் அவுட்லெட் எடுத்துக்கலாம். சிங்கிள் ஃபேஸில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 கிலோவாட் கொடுத்துருக்கோம். இது 5.5 கிலோவாட். ஸோ இதோட மேக்ஸிமம் அவுட்புட் வந்து உங்களுக்கு 5.5 கிலோவாட் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 லிட்டர் பெட்ரோல் கன்சியூம் பண்ணும். 5.5 கிலோவாட் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி மிஷின். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோவாட் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக அவுட்புட் எடுத்துக்கலாம். 5 கிலோவாட் வரைக்கும் நீங்கள் என்ன எடுக்கணுமோ அப்படிங்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்புட் எடுத்துக்கலாம். சேம் இதுலேயே உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் கிக் ஸ்டார்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு வோல்டேஜ் மீட்டர் கொடுத்துறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் டபுள் அவுட்லெட் கொடுத்துறோம். ஸோ இது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 கிலோவாட்டுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 கிலோவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு ட்ரிபிள் ஃபேஸ், 3 ஃபேஸ் வேணாலும் 3 ஃபேஸ் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் ஃபேஸ் இது இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸில் 9800ன்னு சொல்லிட்டு மாடல். இதில் மேக்ஸிமம் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 கிலோவாட், அதாவது உங்களுக்கு 8.5 கிலோவாட். பட் நம்ம மேக்ஸிமம் ரேட்டட் அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7.5 கிலோவாட் வரைக்கும் இதில் நீங்கள் அவுட்புட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7-7.5 கிலோவாட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஆம்பியர் ஒரு ஆர்க் வெல்டிங் மிஷின் மட்டும் பண்ணுறவங்க இந்த மாதிரி யூசேஜ் கூட ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 கிலோவாட். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 ஃபேஸ் யூஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து 9 கிலோவாட் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் 11 கிலோவாட் கொடுத்துருக்கோம். 11 கிலோவாட் 11.5 கிலோவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் ஃபேஸ் கொடுத்துருக்கோம், 3 ஃபேஸ் கொடுத்துருக்கோம். கமர்ஷியலாக ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ காமனாக உங்களுக்கு எல்லா மாடல் ஜென்செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த் உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ என்ன ப்ராப்ளம்னாலும் உங்களுக்கு நம்மளோட ஆஃபீஸ் வந்து Erode அண்ட் சேலத்துக்கு நமக்கு அனுப்பி விட்டீங்கன்னாக்கா ஸோ எதுனாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனாக 6 மந்த் சர்வீஸ் வாரண்டி எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வீடியோலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியாச்சு. இப்போ நேரில் வந்து வாங்கணும் அப்படின்னா லொக்கேஷன் மட்டும் எடுக்கலாம். ஆனால் லொக்கேஷன் எங்கேண்ணா இருக்குது நமது?
வணக்கம். நம்மளுடைய Erode வந்து ஸ்வாட் அசோசியேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருந்தூர் ரோடுங்க. நான் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட்ஸ் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணி பண்ணுறவங்க டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மாடல்ஸ் நிறைய, எல்லா மாடல்ஸும் ஃபுல்லாக கையிலேயே ஸ்டாக்காக வச்சிருக்கோம், பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நம்மளுடைய பிரான்ச்சை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலத்தில் சொர்ணபுரியில் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அதாவது உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 ரோடுக்கு போகிற வழியில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் கேஸ்ல ஓட்டுருக்கு, அதுக்கு பேக் சைடு உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது சொர்ணபுரி அண்ணா சாலை Radhai hospital ஒட்டின மாதிரி நம்மளுடைய Swotassociates இருக்குது.
ஓகேங்கண்ணா.
டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி அங்கே எல்லா மாடல்ஸ் இருக்குது, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ ஆன்லைன் டெலிவரினா அது எப்படிங்கண்ணா பண்ணுவீங்க?
ஸோ வர முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கால் பண்ணி டீட்டெயில் பண்ணி பேசிக்கிங்க.
ஓகே
லைவாக வீடியோ காலில் வீடியோ சாட்டில் எல்லாமே ஃபுல்லாக காமிக்கிறோம், பார்க்கலாம். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெளிவாக ஃபுல்லாக காமிச்சிடுறோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டாக்க, அதாவது ஒன் டேல ஃபுல்லாக டெலிவரி, எதுவும் டேமேஜ் எல்லாம் ஆகாத அளவுக்கு மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு கொடுத்துட்றோம். பஸ் டிரான்ஸ்போர்ட் மாதிரி போட்டு கொடுத்துறோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் அங்கே டூ பே பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வாரண்டிலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி?
6 month service warranty. ஏதாவது ப்ராப்ளங்கிற பட்சத்தில் மோட்டர் மட்டும் அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் எங்களுக்கு போட்டு அனுப்பிட்டீங்கன்னாக்கா ரெடி பண்ணி ரிட்டன் கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணா. இப்போ இன்னுமே உங்களுக்குலாம் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா உங்களோட காண்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் ரெண்டுமே வந்து கீழே கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். பை.